யார்கிட்ட இருக்கு? ஒரு குறிப்பிட்ட அந்த பேங்கர்கள் கையில மட்டுமே தான் இருக்கு. அது யூதர்கள் கையில இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல தேங்கி இருக்கா? ஒரே இடத்துல தான் இப்ப ஃப்ரீஸா இருக்கு. அதுதான் பேர் என்ன? ரிசர்வ் பேங்குங்கிறான். ரிசர்வ்னா என்ன? டிக்கெட் ரிசர்வ் பண்றதுன்னா என்னங்க? டிக்கெட் ரிசர்வ் பண்ணி எடுத்து வச்சிருது, தனியா அது வந்து சேவ் பண்ணி வைக்கிறது. இதை பற்றி குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்? செல்வம் உங்களில் ஒரே இடத்தில் தேங்கக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அப்போ இந்த உசூல் உடையதா இல்லையா? உங்களில் உள்ள செல்வந்தர்களுக்குள்ளேயே செல்வம் சுற்றி கொண்டிருக்காமல் இருப்பதற்காக இவ்வாறு நாம் கட்டளையிடுகிறோம் சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்போ செல்வம் ஒரே இடத்துல இருக்கக்கூடாது, பணக்காரர்களிடத்திலேயே காசு சுத்தக்கூடாது, இதற்காகத்தான் நான் உன்னுடைய தூதரே அனுப்புனேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதே தான் ரசூலா சொல்றாங்க, நான் எதையும் உங்களுக்கு கொடுப்பவன் அல்ல. ரசூலா சொல்றாங்க, உங்களுக்கு கொடுக்காமல் தடுத்து கொள்பவரும் இல்லை. நான் எதையுமே உங்களுக்கு கொடுக்கிறவனும் கிடையாது, நான் கொடுக்கிற ஆளும் கிடையாது, நான் தடுக்கிற ஆளும் கிடையாது, நான் விநியோகம் செய்பவன் மட்டுமே, நான் பங்கு போடுபவன் மட்டுமேங்கிறாங்க. ரசூல்லா வாரி வாரி தர்மம் கொடுக்குறாங்கல்ல, அரசு கஜானாவிலிருந்து வருது, அந்த பணத்தை எல்லாம் எடுத்து என்ன பண்றாங்க? ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது ரசூல்லா சொல்றாங்க, நான் கொடுக்குறேன்னு நினைச்சுக்காதீங்க, நான் கொடுக்கிற ஆளும் கிடையாது, நான் தடுக்கிற ஆளும் கிடையாது, நான் பங்கு போடுறவன் மட்டுமே. எனக்கு எவ்வாறு கட்டளையிடப்படுகிறதோ அவ்வாறு நான் கொடுக்கிறேன். எங்க கொடுக்க சொல்லி அல்லாஹ் எனக்கு உத்தரவு போடுறானோ அவங்களுக்கு நான் கொடுக்கிறேங்கிறான். இது புகாரில மூவாயிரத்தி நூத்தி பதினேழாவது ஹதீஸ்ல ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல ஏழாவது ஹதீஸ் ஏழாவது வசனத்துல என்ன இருக்கு? செல்வம் ஒரு இடத்துல தேங்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் நபி அனுப்புனேங்கிறான். இன்னைக்கு செல்வம் பணக்காரர்கள்ட்ட மட்டும் தேங்கி இருக்கா இல்லையா? இன்னைக்கு பணக்காரர்களுடைய செல்வம், அம்பானியுடைய செல்வம் பெருகிட்டே போகுதா இல்லையா? அப்ப ஏழைகள் ஏழை ஆயிட்டே போறாங்கல்ல. அப்போ நபி அதுக்கு அனுப்புனேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். நபி முன்மாதிரின்னு எடுத்தாச்சு. இப்ப அடுத்தது அது கடமை யார் மேல வரும்? ஏன்னா நமக்கு தான் கடமை இல்லை இல்ல. ஏன்னா அன்சாரிகள்னு சில இளிச்சவாயர்கள் கிடைச்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு, அவங்களே வந்தாங்க, எங்க சேர்ல உட்கார்றதுக்கு ஒரு ஆளே இல்லை, நீங்களே வந்து ஆட்சி பண்ணி, நீங்களே என்னமோ பண்ணி எப்படியோ ஆட்சி பண்ணீங்க, இப்படியா கொடுத்தாங்க. அப்படிலாம் கிடையாது. அல்லாஹ் அனுப்புனதே பர்பஸ் ஆகும் போது இந்த வேலையை நாம செஞ்சிருக்கணும். இன்னைக்கு ஒரு ஏழை வந்து சாவறான் அப்படின்னா அது யாரு குற்றவாளி? நாம குற்றவாளி. ஏன்னா ரசூல்லா கொடுத்த பணி நாம செய்யல. இது எப்படி பங்கிடணும்? அது பெரிய வேலை. அது பங்கிடுறதுக்கு ஒரு அதிகாரம் வேணும், அதிகாரத்துக்கு ஒரு ஜமாத் வேணும், அதுக்கு ஒரு ஒற்றுமை வேணும், அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, அது பின்னாடி வந்து ஹார்ட் ஒர்க்கு ஃபீல்டு ஒர்க் ஏகப்பட்டது இருக்கு. அதெல்லாம் பண்ணி தான் ஒரு இடத்துல வரும்போது தான் அச்சீவ் பண்ண முடியும். அப்போ விஷயம் என்ன அப்படின்னா, செல்வம் ஒரு பக்கம் தேங்கி இருக்க கூடாது. இந்த கரன்சி சிஸ்டம்னால செல்வம் என்ன ஆயிருச்சு? ஒரே பக்கமாக போய் தேங்கி நிக்குது. இந்த மாதிரி தேங்கி நின்றுச்சு அப்படின்னா என்ன நடக்கும்னு அல்லாஹ் சொல்றான் தெரியுமா? செல்வத்தை அல்லாஹ் ஒரு வேளை தன் அடியார்களுக்கு வாழ்வாதாரத்தை திறந்து விட்டு விட்டால், வாழ்வாதாரத்தை மட்டும் நான் குறிப்பிட்ட சில அடியார்களுக்கு திறந்து விட்டுட்டேன் அப்படின்னா அவர்கள் பூமியில் அட்டூழியம் செய்ய கிளம்பி விடுவார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்ப பூமியில இவங்க என்ன பண்றாங்க? அட்டூழியம் செய்வாங்க. இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. என்னுடைய அடிமைகளை அவங்களோட அடிமையா மாத்திக்குவாங்க, அடக்கி ஆள நினைப்பாங்க, கொடுமை பண்ணுவாங்க, ஃபசாது பண்ணுவாங்க. இன்னைக்கு பொருளாதாரத்துடைய சாவி யார் கையில போயிருச்சு? யாஜூஜ் மாஜூஜுடைய கையில போயிருச்சு. உலகத்திலேயே அவனை விட ஃபசாது பண்றவன் வேற யாருமே இல்லை. அப்ப அவர்களிடத்துல கொண்டு போய் இன்னைக்கு போயிருச்சு. இன்னைக்கு நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? அமைதியா உட்காந்துட்டு இருக்கோம். அந்த கரன்சி சிஸ்டத்தை வந்து நாம அக்செப்ட் பண்ணிருக்கோம். ஸோ இந்த கரன்சியுடைய பாதிப்புகள் பொறுத்த வரைக்கும் இவ்வளோ இருக்கு, புரியுதா? ஃபர்ஸ்ட் அந்த வேல்யூ வேல்யூ வந்து மாறுது. ஒரு ரூபா கொடுத்தா ஒரு பேப்பர் கொடுத்தா ஒரு பேப்பர் கொடுக்கணும். ஒரு பேப்பர்னா ஒரு பேப்பர், ரெண்டு கிராம் பேப்பர், அதுவும் ரெண்டு கிராம் பேப்பர். அதை தாண்டி வந்து ஒரு வேல்யூ இருக்கக்கூடாது. ஆனா இவன் என்ன பண்றான்? உழைப்பை சுரண்டுவதற்கு அதை கருவியா பயன்படுத்துறான். வெறும் ரூபா நோட்டை பயன்படுத்துறது என்னது? தெளிவான ஹராம். அது வட்டி. அது பேங்க்ல வேலை செய்யறது என்னது? ஹராம். வட்டி கணக்கு எழுதுறது தனி. வட்டி கணக்குன்றதுன்னா என்ன தெரியுமா? நூறு ரூபாய் இன்னைக்கு சம்பாரிச்சேன்னு எழுதுனீங்கனாலே வட்டி கணக்கு தான். பேங்க்ல உட்காந்து இன்னைக்கு வந்து இவ்வளோ கேஷ் வசூல் பண்ணிக்கிறோம்னு எழுதுனாலே அது என்னது? அது வட்டி தான். இன்னைக்கு வந்து இன்னைக்கு டெபாசிட்லாம் விட்டுருங்க, அது வேற லெவல் வட்டி. அது அது இன்னும் தெளிவான ஹராம். அது நம்ம நினைச்சிட்டு இருக்கிறது என்ன, பணத்தை பேங்க்ல நம்மளே போடுறோம், கரண்ட் அக்கௌண்ட்ல போடுறோம், எடுக்கிறோம், ரோலிங் பண்றோம், இதுதான் விஷயம். அப்போ இந்த ஹராமுங்கிறது தெளிவான ஹராமு. இதுல வந்து இஸ்லாத்துக்கு வந்து இந்தந்த விஷயங்கள் இடிக்குது. பொருளாதாரம் அப்படின்னா அதுக்கு சுயமா வேல்யூ இருக்கணும். எல்லாத்த விட மெயின் விஷயம் அது அல்லாஹ் படைத்த பொருளா இருக்கணும். கரன்சியா நீங்க ஒரு விஷயத்தை பயன்படுத்துனீங்கன்னா அது யார் உருவாக்கி இருக்கணும்? அல்லாஹ் ஒரு பயன்படுத்த அல்லாஹ் வந்து படைச்ச அந்த பொருளா இருக்கணும். இதுவெல்லாம் வந்து ஒரு அடிப்படையான விஷயம். இப்ப அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா இந்த காகித கரன்சி இருக்கு இல்லையா, இது எப்படி இவங்க ரீப்ளேஸ் பண்ணாங்க? நபிசுல்லாஸ்லம் காலத்துல இப்படிதான் நடந்துட்டு இருந்தது வியாபாரம். நபிசுல்லாஸ்லம் காலத்துல மதிப்பு கொண்ட பொருட்களால் மட்டுமே தான் வியாபாரம் நடந்தது. இதே வந்துதான் உமர் லியானோ காலத்திலையும் இப்படிதான் நடந்தது, சஹாபாக்கள் காலத்துல இப்படிதான் நடந்தது. அப்ப இந்த கரன்சி எப்படி இவங்க கொண்டு வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி இவனுக்கு ஸ்டோரி இருக்கு. யாரு? இதே இந்த பனி இஸ்ராயல்கள் பண்ண ஃபித்னா தான். என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்களுடைய வரலாறு பாத்தீங்கன்னா இவங்க ஆரம்பத்திலிருந்தே அவங்க இந்த கில்லாகத்திரி வேலை அவனுக்கு பண்ணியிருக்கிறானுங்க. இவனுக்கு எங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கில்லாகத்திரி வேலை பண்றானுங்கன்னா ஜெருசலம்ல பைத்துல் முகத்தஸ்ல தான். என்ன பண்ணிக்கிறானே, அங்க ஒரு பைத்துல் மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கு இல்லையா, அதுக்குள்ளேயே ஒரு தனியா ஒரு டிபார்ட்மெண்ட், ஒரு டேபிள் வச்சுட்டு இவனுக்கு உட்காந்துக்குவானுங்க, பாதிரிமார்களும் மத குருமார்களும். அதை பத்தி தான் அல்லாஹ் சொல்றான்ல, ஈமான் கொண்டவர்களே, நிச்சயமாக அவர்களுடைய பாதிரிமார்களும் சன்னியாசிகளும் அநேகர்களும் மக்களின் சொத்துக்களை தவறான முறையில் சாப்பிடுகிறார்கள், மேலும் Allahvin பாதையை விட்டும் மக்களை தடுக்கிறார்கள் சொல்லி ஒன்பதாவது அத்தியாயத்துல முப்பத்தி நாலாவது வசனத்துல சொல்றான். இது என்ன மேட்ரு? இது நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம், இந்த இந்த பூஜை புனஸ்காரம் செஞ்சு சம்பாதிக்கிற அந்த மதகுருக்கு கூலி வாங்குற அந்த விஷயத்துல ஃபிட் பண்ணிட்டு இருந்தோம். புரோகிதம் இந்த அபு அப்துல்லா புரோகிதம் புரோகிதம் ஹராம்னு சொல்லிட்டு இந்த வசனம் காமிப்பார். இது புரோகிதத்தை பேசல. இது இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதுக்குள்ள வந்து ஒரு கவுண்டர் தனி செக்ஷன் தனியாக வச்சுக்குவாங்க, டேபிள் போட்டு அவங்க உட்காந்துக்குவாங்க. நீங்கள் அந்த பள்ளிவாசலுக்குள்ள மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ள போனீங்கன்னா உள்ள போனீங்கன்னா உள்ள போறதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு, அதுவும் இல்லாம பலி கொடுக்கறதுக்கு டிக்கெட்டு, பலி கொடுக்கறதுக்கு தனித்தனி ஆடு மாடு இந்த மாதிரியான பலி பிராணிகள், புறா இந்த மாதிரியான என்னென்னமோ வச்சிருக்கிறானுங்க அவனுங்க. அவங்களுக்கு என்ன இருந்துச்சுன்னு தெரியல. அப்போ அந்த விஷயங்கள்லாம் வச்சுக்குவாங்க. வெளியிலேருந்து நீங்கள் ஆடு எடுத்துட்டு வரக்கூடாது. நீங்கள் மார்க்கெட்டில் வந்து சந்தையில் ஆடு பிடிச்சிட்டு வரக்கூடாது. அங்கே இருக்கிற கவுண்டரில் இருக்கிற ஆடு தான் வாங்கணும். அதே மாதிரி உண்டியல்ல காணிக்க காசு போடுறீங்களா, வெளியிருந்து காசு போடக்கூடாது. இவங்க கவுண்டர்ல இவங்க ஒரு கரன்சி வச்சிருப்பாங்க. அப்போ பாருங்க, அந்த காலத்திலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கரன்சி சிஸ்டம் இவனுக்கு தான் வச்சிருக்கிறானே. இவங்களுடைய நாணயம் மட்டும்தான் அந்த உண்டியல்ல போடணும். அந்த நாணயம் எப்படின்னா, நீங்க பத்து நாணயம் கொடுத்தீங்கன்னா ஒரு நாணயம் கொடுப்பான். புரியுதா? இந்த வேல்யூ இந்த டாலர் கணக்கு தான். ஒரு பேப்பருக்கு ஒரு பேப்பர் மதிப்பு கிடையாது. நீங்க இத்தனை நாணயம் கொடுத்தீங்கன்னா தான் அதுக்கு ஒரு மதிப்பு. அப்ப அந்த காயினை வாங்கி தான் நீங்க என்ன பண்ண முடியும், கடவுளுக்கு நீங்க காணிக்க செலுத்த முடியும் அப்படின்னு போட்டு ஒரு டேபிள் போட்டு இவன் உட்காந்துட்டு இருக்கிறான். இது பாத்தீங்கன்னா மார்க்கில், பைபிள்ல மார்க்கில் வந்து பதினோராவது அதிகாரத்துல பதினஞ்சு டு பதினெட்டு, மத்தேயுல வந்து இருபத்தி ஓராவது அதிகாரத்துல பன்னெண்டு டு பதினேழு, லூக்கால வந்து பத்தொன்பதாவது அதிகாரத்துல நாற்பத்தஞ்சு டு நாற்பத்தி எட்டு, யோவான்ல ரெண்டாவது அதிகாரத்துல பதிமூணு டு இருபத்தி ரெண்டு. இந்த இடத்துல இந்த சம்பவங்கள் வரும். ஈசா நபி வருவாங்க, நேரா வந்து அந்த டேபிள்லாம் தள்ளி விடுவாங்க, காசெல்லாம் அதை கொட்டி விடுவாங்க. என்னடா இது காசு, எங்க இருந்துடா எங்களுக்கு இந்த அதிகாரம் வந்துச்சு?
Take these things hence!
Make not my Father's house an house of merchandise.
அப்ப தெரியுதா கரன்சி சிஸ்டம்? அதாவது பாருங்க, உலக ஆட்சி, பொருளாதார சுரண்டல், இது ரெண்டுமே பேரலா இருக்கா? ஈசா நபி ரெண்டையும் எதிர்த்திருக்காங்களா? கிலாஃபத்துக்காக வந்தாங்களா? இந்த பொருளாதார இந்த கரன்சி மாற்று முறை, இந்த ஒரு கரன்சி கொடுத்தா இன்னொரு கரன்சி கொடுக்குற அந்த சிஸ்டத்தையும் அப்போ எதிர்த்திருக்காங்களா? அதே அவங்க திரும்பி வரும்போது தஜ்ஜால் அதோட எவ்வளவு பெருசா நிறுத்தி வச்சிருக்கான் அந்த கரன்சி சிஸ்டம். அன்னைக்கு ஒரு டேபிள்ல நடந்துட்டு இருந்த பிசினஸ் இன்னைக்கு ஒட்டுமொத்த உலகத்துல கொண்டு வந்து தஜ்ஜால் நிறுத்திட்டான். மசாயா நான் தான், நான் அனுமதிக்கிறேன் உங்களுக்கு. அதே ஜெருசலம்ல இன்னைக்கு மறுபடியும் அவங்க டெம்பிள் கட்டுவாங்க. இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா வங்கிகளும் ஜெருசலத்திலிருந்து தான் கண்ட்ரோல் ஆகுது. இப்போ அந்த டேபிள் எவ்வளவு பெருசாயிருச்சு பாருங்க, பெரிய டேபிளா போட்டான். மொத்த உலகத்துக்கே அந்த கரன்சி தான், அவன் கொடுக்கிற கரன்சி தான். இதோடைய அடுத்த வடிவம் வரும் எது? Digital currency. அது ரொம்ப கொடூரமானது. அந்த கரன்சி ரொம்ப ரொம்ப கொடூரமான. இப்ப இந்த வேலை இவங்க என்ன பண்றாங்க? வர்றாரு, நாணய மாற்றுவோரின் மேசைகளை புரட்டி போட்டார். நாணயத்தை எடுத்து செல்றதுக்கு அவர் விடவில்லை. யாரு? ஈசா நபி தள்ளி விட்டுட்டு அதை எடுத்துட்டு போறது விட்டுறல, விடுங்கடா இங்கே அந்த நாணயத்துல தூக்கி ரோட்ல போடுறாரு. அனைத்து மக்களுக்கும் சமமான வீடு என்று வேதத்தில் எழுதியுள்ளது என்று கூறினார். ஆனால் நீங்களோ இதை திருடர்களின் குகையாகி விட்டீர்கள் அப்படிங்கிறார். இது எல்லாருக்கும் சமம், இந்த இடத்துல நீங்க எப்படா உரிமை கொண்டாடுறீங்கிறாங்க. இப்ப இன்னைக்கு எடுத்துங்க, நீங்க அமெரிக்கன் டாலர் கொடுத்தாதான் உம்ரா செய்ய முடியும், தெரியுமில்ல? இந்தியாவுடைய கரன்சி எடுத்துட்டு போய் இல்லை அல்லாவுடைய கரன்சி தங்க நாணயம் கொடுத்தீங்கன்னா வாங்கிக்குவானா? தங்க நாணயம் கொண்டு போய் நீங்க ஹஜ்ஜுக்கு செய்யறதுக்கு கொடுத்தீங்கன்னா வாங்கிக்குவானா? வாங்க மாட்டான். அமெரிக்காவுடைய அந்த ஒத்த கண்ணு போட்ட படம் போட்ட வேணும். அந்த கரன்சி டாலர் தான் இன்னைக்கு அக்செப்டபிள், புரியுதுங்களா? அப்போ வேற கரன்சி வச்சிருக்காங்கன்னா அப்போ பணம் நீங்கள் எதில் கட்டுவீங்க? நான் இந்தியாவிலேருந்து வந்திருக்கேங்க, நான் ஏழைங்க, என்கிட்ட இவ்வளோதாங்க நோட்டு இருக்குன்னு சொல்லி நீங்கள் கொடுக்க முடியுமா? இப்போ எவ்வளோ உழைக்கிறோம். ஒமன்லேருந்து போகிறாங்க, வெறும் ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி அறநூறுவா ஒமன்லேருந்து வந்திருக்கான். பத்து நாள் போய் பார்த்தா சாப்பாடு நல்லா இருந்துச்சு, நம்மளோட சாப்பாடு சூப்பராக இருக்குது. நமக்கு இருக்கிற ஹஜ் சர்வீஸை விட இருந்துச்சு இல்லைடா, வெள்ளைக்காரன் சாப்பிடுவான், அவனுக்கு அவ்வளோ இருக்குது. வெறும் ஆயிரத்தி இரநூறுவா, அவன் அவ்வளோ உழைச்சா போதும். ஏன் இதா பாரபட்சம் காட்டுறது? சமமான வீடு இல்லை அது. இப்போ இன்னைக்கு அந்த ஜெருசலம்ல அவனுக்கு என்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அது இன்னைக்கு மக்கால் மதீனால நடக்குது. அப்போ இவங்க துரத்தி விடுறாரு. தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும், நல்லா சொல்றான்ல, அகபாரும் ரப்பானியுன்களும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே அங்க தனி குரூப்பா இருந்திருக்கிறாங்க. இதை கேட்டு அவரை எப்படி ஒழித்து விடலாம் என்று வழி தேடினார்கள். பைபிள்ல வர வாசகம், ஈசா நபியை எப்படி ஒழிக்கலான்டா. அப்போ ஈசா நபி எதுக்கு எதிர்த்திருக்காங்க தெரியுதா? கரன்சி சிஸ்டத்துக்காக தான் மெயின் பிரச்சனை அவங்களுக்கு. அவங்களுடைய வயிற்றுல உழைச்சிருக்கிறார் இவர், அதனால அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. கேட்கறாங்க அவங்க, எந்த அதிகாரத்தால் இவற்றை எல்லாம் செய்கிறீர் என்று தலைமை குருக்களும் மூப்பர்களும் கேட்டனர். அகபார்களும் ரப்பானியும் கேட்கறாங்க. யாரை பார்த்து?
ஈசா நபி பார்த்து கேட்குறாங்க, என்ன அதிகாரத்தில் நீங்க இதெல்லாம் தள்ளி விடுறீங்க, யார்கிட்ட நீங்க வந்து கேட்குறீங்கிறாங்க. இப்போ அவர் கேட்குறாரு, யோவானுக்கு திருமுழுக்கு கொடுத்தீங்களா, அது எந்த அதிகாரத்தை வச்சு கொடுத்தீங்க, வானத்திலிருந்து உங்களுக்கு அதிகாரம் வந்துச்சா இல்லை நீங்களே எடுத்துக்கிட்டீங்களா அப்படிங்கிறாரு. அப்போ அவங்க பதில் சொல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு பாலிடிக்ஸ் இருக்குன்னு வச்சுங்க. யோவானை வந்து இவங்க ஏற்றுக்கல. யோவான் யாரு? யஹ்யா நபி. அவரை வந்து இவங்க ஏற்றுக்கல, நபியா ஏற்றுக்கல. ஆனால் அவரை வந்து வேற சில விஷயங்களுக்காக பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதை மடக்கிறாரு போட்டு கேட்டு இவங்களால பதில் சொல்ல முடியல. அப்போ நீங்க எதுக்கு இது பண்ணீங்க அப்படிங்கும்போது அவங்க வந்து பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கூட ஒரு உதாரணமும் சொல்றாங்க. யாரு? ஈசா நபி வந்து சொல்றாங்க. இந்த ஒரு உதாரணமும் நல்ல உதாரணம், இன்ஷால்லா அதையும் பார்த்துடலாம். என்ன உதாரணம் அப்படின்னா, இவங்களை பார்த்து சொல்றாங்க, இந்த பனி இஸ்ராயல் ஆலிம்களை சொல்றாங்க, வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க, அல்லாஹ்வுடைய வேலை பெண்டிங்ல இருக்குதுங்கிறதுக்காக சொல்றாங்க. ஒருத்தன் இருக்கான், ஒரு அப்பா இருக்காரு, அவருக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு. ஒரு குழந்தை ஒரு குழந்தையை பார்த்து அல்ல அவங்க அப்பா சொல்றாரு, மகனே இன்னைக்கு போய் நீ போய் திராட்சை தோட்டையில தோட்டத்துல விவசாயம் பாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த பையன் என்ன பண்ணலாம், போக மாட்டேன்னு வாயில சொல்லிட்டான். அதே இன்னொரு பையன் இருக்கான், அவன்கிட்ட வந்து சொல்றாரு, திராட்சை தோட்டத்துல போய் இன்னைக்கு வேலை செய்யுன்னு. அந்த பையன் என்னன்னு சொல்றான், போறேன்ட்டான். ஆனா போக மாட்டேன்னு சொன்ன பையன் என்ன பண்ணிட்டான், மனசு மாறி போய் வேலை செஞ்சிட்டான். போறேன்னு சொன்ன பையன் என்ன பண்ணான், செய்யல. அப்போ அவர் சொல்றாரு, அப்போ அப்பா பேச்ச கேட்ட பையன் ரெண்டு பையன்ல எந்த பையன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. வேலை செஞ்ச பையன் தான் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்றாங்க. அப்போ சொல்றாங்க, நீங்க அந்த மாதிரி ஆளுங்க கிடையாது, நீங்க வாயில தான் சொல்றீங்க. இப்ப இன்னைக்கு பாருங்க, நமக்கு புரிந்தது இல்லையா, வேலை செய்யறவங்க தான் அல்லாஹ்வுக்கு முக்கியம். வாய் பேச வாயில வேலை செய்யறோம் அப்படின்னு இன்னைக்கு இன்னைக்கு பேசுவாங்க பாருங்க. நம்ம ரசூல்லான்னு சொல்லிட்டோம்னு ரசூல்லாம அவருன்ட்டான், அவங்கன்னு சொல்லணுமா, நபிசுல்லா சொல்லம் அவங்கள் அப்படின்னு சொல்லணுமா, அது என்னமோ இருக்குங்கிறாங்க வார்த்தையில, நமக்கு தெரியுது இல்ல. ரசூல்லா நம்ம மதிக்கலையா, இவங்க ரொம்ப மதிக்கிறாங்களாம். ஆனா ரசூல்லா சொன்ன வேலையை சொன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, ரசூல்லா சொன்ன வேலையை சொன்னா என்ன பண்ணுவாங்க, செய்ய மாட்டாங்க. அப்போ ரசூல்லா மதிக்கிறது இப்படியா, இல்ல வேலை செய்யற சொல்ல வேலை செய்யறது மதிக்கா? இப்போ ஈசா நபி எப்படி ஒரு உதாரணம் காட்டுற மாதிரி சூப்பரா இருக்கும் பயான்லாம். நீங்க பைபிள் படிச்சு பாருங்க, புதிய ஏற்பாடு இருக்குல்ல, படிச்சு பாருங்க. சுபஹானல்லாஹ், ஈசா நபியுடைய பயான்கள் இருக்கும் பாருங்க, பட்டாசா இருக்கும். அப்படியே ஈமானுடைய அந்த இது என்னங்கிற டேஸ்ட் புரியும். அவ்வளவு அவர் நபியுடைய பயான்கள் எப்படி இருக்கும். ஆனா ஈசா நபி செஞ்ச பயான்கள் தான் அதுல ஃபுல்லா இருக்கும். நிறைய அவருடைய உபதேசங்கள் வர்றதெல்லாம் பாருங்க. அதுவும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, ஈசா நபிக்கு என்ன கொடுத்தங்கிறான், ஹிக்மத்து கொடுத்தங்கிறான். ஹிக்மத்துனா என்னன்னு பாருங்க, அதுல சூப்பரா இருக்கும், அருமையான உபதேசங்களா இருக்கும் அவருது. அது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ மேட்ரு என்னன்னா, இவங்க அந்த ஃபித்னா வேலையை இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. பண்ணிட்டு இருந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, இந்த பிசினஸ் போச்சா, அப்புறம் அவங்க அழிக்கப்படுறாங்க, இவ நாடு கடத்தப்படுறாங்க. அந்த டயஸ்போரா தெரியுமில்ல, அந்த ரெண்டாவது கோயில் இடிக்கப்படுது, ஈசா நபி வானத்துக்கு உயர்த்தப்படுறாங்க. வானத்துக்கு உயர்த்தப்பட்டதுக்கு அப்புறம் மதீனால வந்து இருக்கிறாங்க. மதீனால இவங்களுடைய பிசினஸ் என்ன, மதீனாலையும் இதே ஃபித்னா தான்.